மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரி ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலின் வெளியே கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை தெரிவித்தனர். சென்னை வேளச்சேரியில் மத்திய அரசு கொண்டு வந்த புதிய வகுப்பு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக உள்ளதாகவும் உடனடியாக அதை திரும்ப பெற வேண்டுமென இந்தியா முழுவதும் இடதுசாரிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து தங்களின் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி ஜமாத்துல் உலமா சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மசூதிகளில் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை, அதாவது ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என அறிவித்த நிலையில் சென்னை வேளச்சேரியில் உள்ள ஜெஹூர் எம் ஹவ்வா ஜிம்மா மஸ்ஜித் சார்பில் ஜும்மா சிறப்பு தொழுகை முடிந்தபின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கருப்பு சட்டை மற்றும் கருப்பு பேட்ச் அணிந்து மத்திய அரசு கொண்டு வந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு, வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, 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 பாழாக்காதே. பன்முகத்தன்மை அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம், எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம், கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்,
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம்.
மன்னிக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு சட்ட திருத்தத்தை பாழாக்காதே, பாழாக்காதே, பாழாக்காதே. பன்முகத்தன்மையை பாழாக்காதே, பன்முகத்தன்மையை பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய இது மாதிரியான எல்லா போராட்டங்களிலையும் ஈமானிய உணர்வோடு எல்லா முஸ்லிம்களும் பங்கெடுப்பார்கள், பங்கெடுக்க வேண்டும் என்று ஜெயம் ஹவா ஜும்மா மஸ்ஜிதின் சார்பாக நாங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரை இதற்கு எதிர்த்து நாங்கள் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். நிச்சயம் அநீதி வீழும், சத்தியம் வெல்லும்.